ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜிகே பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் எப்படி ஒரு ரூபா கூட செலவில்லாமல் கோழி, வாத்து, காடை இந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு எப்படி நாம் தண்ணி கொடுக்குற watering system வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் can ஒன்று, அடுத்தது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது ஐஸ்கிரீமில் வாங்குறப்ப கிடைக்கக்கூடிய கப் இது. இப்போ நாம் நம்ம வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து இங்கே அடிப்பாகத்தில் வந்து நாம் ஃபிட் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹோல் போட்டுக்கிறேன் இந்த பாக்ஸில். நாம் இந்த ஐஸ்கிரீம் இந்த டப்பாவில் அடியில் ஓட்டை போடுற மாதிரியே வந்து நம்மளோட வாட்டர் பாட்டில் மூடியிலையும் வந்து ஓட்டை போட்டுட்டேன். ஓட்டை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலில் வந்து ஓட்டை போடணும். எந்த அளவுக்கு மேலே வந்து தண்ணி ஏறக்கூடாதோ அந்த ஹைட்டில் வந்து நீங்கள் ஓட்டை போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம கரெக்டாக ஓகே, நான் இப்போ ஓட்டை போட்டாச்சு. சரிங்களா? இதுக்கு மேலே வந்து தண்ணி உங்களுக்கு ஏறாது. இனி அடுத்தது நாம் அந்த டப்பாவையுமே இந்த வாட்டர் பாட்டில் மூடியையும் வச்சு போல்டு நட்டை போட்டு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி போட்டு ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா டைட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தண்ணி வந்து அடியில் வந்து இறங்கக்கூடாது. அப்படி இறங்காமல் இருக்கிறக்காக நான் வந்து க்ளூ கன் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஓகேங்களா? வெளி பக்கமாகவும் உள் பக்கமாகவும் வந்து நான் இந்த க்ளூ கன்னை அப்ளை பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ நாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனி அடுத்தது இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணியை எடுத்துக்கோங்க. தண்ணியை எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மூணு ஓட்டை இருக்க பாருங்கள், அது எந்த இடத்துலன்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்ததுக்கப்புறம் நல்லா போட்டு அந்த மூடியில் வந்து டைட்டாக போட்டு சுற்றிக்குங்க. இப்படி டைட் பண்ணதுக்கப்புறம் வந்து தலைகீழாக கமுத்தி வச்சுருங்க. நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கமுத்தி வச்சிட்டிங்கன்னா இப்போ அந்த வாட்டர் பாட்டில் நம்ம ஹோல் போட்ட அளவுக்கு வந்து தண்ணி நிரம்பும் உங்களுக்கு டப்பாவில்.
அந்த ஹோல் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இறங்காது. இப்போ நான் வந்து தண்ணி எடுக்கிற மாதிரி சிஞ்ச் மூலிமா நான் இங்கே சிஞ்ச் மூலியமாக எடுத்து காட்டுறேன். நீங்கள் வந்து கோழி குடிக்கிற மாதிரி வந்து நீங்கள் நீங்களே யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்கள், பபுள்ஸ் வருது பாருங்கள். பபுள்ஸ் வரப்போ வந்து தண்ணி வந்து உள்ளே இறங்குறதா அர்த்தம், சரிங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கூட செலவே இல்லாமல் எளிமையான வழியில் வாட்டரிங் சிஸ்டத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.